மறந்துபோன தியாகம். ஒரு அணு ஆயுத போரை நிறுத்திய பெண் கான்ஸ்டபிள் அல்ல, காவல் தெய்வம். பாராளுமன்ற நுழைவு வாயிலில் ஹோம் மினிஸ்ட்ரி என்ற பெயர் பலகையுடன் ஒரு கார் பார்லிமெண்ட் கேட்டின் உள்ளே நுழைகிறது. செக் போஸ்டை தாண்டியதும் அதன் வேகம் அதிகரிக்கிறது. அது யதார்த்தத்திற்கு மாறாக தவறாக மனதில் தோன்ற அங்கே இருந்த பெண் கான்ஸ்டபிள் அதை அவசரமாக தொடர்கிறார். அது பார்லிமெண்ட் கேட் 11க்கு அருகில் நிற்கிறது. அந்த 11 எண் கொண்ட கேட் என்பது பிரதமர் போன்ற முக்கியமானவர்கள் நுழையும் வழி. அதில் உள்ளே சென்றால் எளிதில் மைய மண்டபத்தை அடைய முடியும். அதிலிருந்து வெளியே வருகின்றவன் ஆயுதத்துடன் இருக்கின்றான். அவன் யூனிஃபார்மில் இருந்தாலும் தீவிரவாதி என்று அடையாளம் காண அவருக்கு நேரம் பிடிக்கவில்லை. தன்னிடம் ஒரு கைத்துப்பாக்கி கூட இல்லை, வெறும் வாக்கி டாக்கி மட்டுமே. அதில் 11 கேட்டில் தீவிரவாதி நுழைந்ததை உடனே விரைய சொல்லி அலாட் செய்கிறார். அப்போது தனக்கு குடும்பம் இருக்கிறது, தனக்காக தன் குழந்தைகள் வீட்டில் காத்திருக்கிறது என்று நினைத்திருந்தால் அவர் வாங்கிய சம்பளத்திற்கு அத்தோடு அவரின் கடமை முடித்து விட்டிருக்கும். ஆனால் 11 எண் கேட்டில் ஒரே ஒரு காவலர் மட்டும் ஆயுதத்துடன் இருக்கிறார். அவரின் கவனம் வேறு திசையில் இருக்கிறது. அதன் ஆபத்தை புரிந்து கொண்டவர் வாக்கி டாக்கியில் கத்திக்கொண்டு அந்த தீவிரவாதியை நோக்கி நிராயுதபாணியாக ஓடுகிறார். அவன் அவரை கொல்லப் போகிறான் என்று தெரிந்தும் அதுபோலவே சத்தம் கேட்ட அந்த தீவிரவாதிக்கு தெரிய அவனிடம் இருக்கும் துப்பாக்கியால் அந்த பெண் தெய்வத்தை 27 இடங்களில் சுடுகிறார். திருப்பூர் கொடிகாத்த குமரன் போல கடைசி வரை வாக்கி டாக்கியில் கத்திக்கொண்டு சரிகிறது அந்த தெய்வம். அதன் மூலம் அலாட்டான கேட் காவலாளி அந்த தீவிரவாதியை சுடுகிறார். அதில் அவனிடம் இருந்த மனித வெடிகுண்டு மிக பெரிய சத்தத்துடன் வெடித்து சாகிறான். அதன் பின்னர் நடந்ததை நாம் அறிவோம். அந்த பெண் தெய்வத்தின் பெயரை நமக்கு தெரியுமா என்று கேட்டபோது எனக்கு தெரியவில்லை. ஆனால் அந்த அட்டாக்கிற்கு உதவிய அப்சல் குரு முதல் ஆட்டோ சங்கர் வரை எல்லா பெயரும் தெரியும் என்பது நமக்கு வருத்தமாக உள்ளது. அந்த காவல் தெய்வத்தின் பெயர் கமலேஷ் குமாரி. அந்த பெண் தெய்வத்தின் மகத்தான பணி என்பது 1000 காந்திகளுக்கு, மன்னிக்கவும், சந்திரபோஸுக்கு நிகரானது. அவரின் பணியை பாராட்டி இந்தியாவின் மிக உயரிய விருதான அசோக சக்ரா விருது வழங்கப்பட்டது. அத்தோடு அதில் முக்கிய பணியாற்றிய பலருக்கு விருதுகள் வழங்கப்பட்டது. அந்த பாராளுமன்ற தாக்குதலில் மூளையாய் செயல்பட்டவன் தான் அப்சல் குரு. அவனுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டது. ஆனால் கேடுகெட்ட அரசியல்வாதிகள் அவனுக்கு ஜனாதிபதியின் கருணை மனு என்ற பெயரில் விபரீதத்தை செய்தார்கள். இப்போது நமக்கே ரத்தம் கொதிக்கும் போது அதற்காக உயிர் கொடுத்த அந்த காவல் தெய்வத்தின் குடும்பத்திற்கு, அதில் உயிரிழந்து உடல் இழந்தவர்களுக்கு அவனுக்கு மன்னிப்பு என்ற வார்த்தை அசிங்கப்படுத்தியது. அந்த அசோக சக்ரா மற்றும் அனைத்து விருதுகளுக்கும் அர்த்தமில்லை என்று அதை திருப்பி கொடுத்தார்கள். 12 வருடம் அந்த நாடகம் ஜனாதிபதி மாளிகையில் முடிய பிரணாப் முகர்ஜி என்றதொரு நாட்டுப்பற்றுள்ள ஜனாதிபதி வரவேண்டியதாக இருந்தது. அதன் பின்னர் 2013ஆம் ஆண்டு அந்த மிருகம் தூக்கில் போடப்பட்ட பின்பு அந்த அசோக சக்கரா விருதுக்கு உயிர் வந்தது. அதனை திரும்ப பெற்றார்கள். அன்று அந்த காவல் தெய்வம் அதை தடுக்காமல் விட்டிருந்தால், அப்படி ஒரு தாக்குதல் நடந்திருந்தால் இந்தியாவால் பாகிஸ்தான் தாக்கப்பட்டிருக்கும். அந்த நாடு நம் தாக்குதலை தாங்க முடியாமல் அணு ஆயுத பிரயோகிப்பதை தவிர அதற்கு மாற்று இல்லை. அணு ஆயுத போரை தடுக்கப் போகிறோம் என்று அதை செய்யவில்லை. தன்னை விட குடும்பம் பெரிது, குடும்பத்தை விட நாடு பெரிது என்று வாழ்ந்த அந்த காவல் தெய்வம்தான் கமலேஷ் குமாரி. உண்மையில் அவருக்குத்தான் கோவில் கட்டியிருக்க வேண்டும். ஆனால் நடிகைகளுக்கு கோயிலும் சிலையும் வைத்து கொண்டாடுகிறோம். அது போன்றதொரு நிலை அடுத்த தலைமுறைக்கு வந்துவிடக் கூடாது என்பதற்காக எழுதப்பட்ட ஒரு சிறு பரிகாரம்தான். இவரை போன்ற ஆயிரம் ஆயிரம் வீரர்கள் எல்லையில் நமக்காக தினமும் உயிர் கொடுத்து கொண்டிருப்பதால் தான் நாம் இங்கே சுகபோகங்களை அனுபவிக்கின்றோம் என்று அந்த வீரர்களை பற்றி குழந்தையிடம் சொல்லுங்கள்.